கந்த சஷ்டி விழா முருகன் திருக்கல்யாண வைபவம். சிவகங்கை அருள்மிகு விஸ்வநாதர் திருக்கோவிலில் கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஷாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வாக திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவிலில் முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமியாக வள்ளி தேவயானையுடன் தனிச்சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றார். முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விழா கடந்த 6 நாட்களாக சிறப்பாக நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் சிகர நிகழ்ச்சியாக திருக்கல்யாண வைபவம் நேற்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் முருகப்பெருமானை வள்ளி தெய்வயானை தேவியர்களுடன் மணக்கோலத்தில் எழுந்தருளச் செய்தனர். பின்னர் திருமண சடங்கு பூஜைகள் நடைபெற்றது. சுவாமி பூணல் அணிவித்து கன்னிகாதானம், மாலை மாற்றுதல் போன்ற பூஜைகள் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தேவயானை தாயாருக்கு திருமங்கல்ய தாரணம் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலங்கார தீபம், கும்ப தீபம், நாகதீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களை கொண்டு அர்ச்சனை செய்யப்பட்டது. ஏகமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வயானை திருக்கல்யாணத்தை கண்டு வழிபாடு செய்தனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது.